திருச்சதகம் அறிவுறுத்தல்.
வானவர்கள் தாம் வாழ்வான் மனம் நின்பால் தாழ்த்துவதும் தாம் உயர்ந்து தம்மையெல்லாம் தொழ வேண்டி சூழ்த்து மதுகரம் முரலும் தாரோயை நாயடியேன் பாழ்த்த பிறப்பு அறுத்திடுவான் யானும் உன்னை பரவுவனே.
சிவபெருமானே, தேவரீர் அணிந்திருக்கும் கொன்றை மலர் மாலையை தேனீக்கள் சூழ்ந்து மொய்த்து பாடுவது அதில் உள்ள தேனின் பொருட்டே. வானுலகத்தவர் உன்னை வாழ்த்துவதும் தாம் இனிது வாழ வேண்டும் என்னும் பயன் கருதியே. அவர்கள் தம் மனதை உன் திருவடிகளில் பதிய வைத்து போற்றுவதும் தாம் மேன்மேலும் உயரவும் தம்மை பிறர் தொழவும் வேண்டியே. நாயினும் கீழேனாகிய நானோ உன் திருவடிகளைப் போற்றிப் பரவுவது துன்பம் நிறைந்த இப்பிறப்பு ஒழியவே. ஆதலால் இறைவா, எனக்கு அருள் புரிவீராக.